நாங்கள் வந்து திராவிட அரசியலை நேசிக்கிறோம், பெரியாரை நேசிக்கிறோம், திராவிட அரசியல் பண்ணக்கூடிய தலைவர்களை நேசிக்கிறோம். ஆனால் இப்போ திராவிட அரசியல் பண்ணக்கூடியவங்களுக்கு அரசியல் தெரியலை. இவங்கெல்லாம் வந்து பதவிக்குள்ளார தலைமையை கைப்பற்றி வச்சுக்கிட்டு, இவங்க பக்கம் ஆள் பலம் பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இவங்களுக்கு ஜால்ரா அடிக்க சொல்கிறாங்க. இவங்க வந்து காங்கிரஸ் கூட கூட்டணிக்கு போவாங்க. இங்கே அடித்தட்டு மக்கள்லாம் கிடக்கிறவன் ஒரு தப்பான கேண்டிடேட்டை ஜெயிக்க வைக்க முடியுமா? நீங்கள் கொள்ளை கொள்ளையடிக்கிறதுக்கு நாங்கள் வந்து பொறுப்பாக முடியாது. நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க. இந்தியாக்குள்ளார நீங்கள்லாம் வெளிநாட்டுக்கு போகிறீங்கல்ல, எம்எல்ஏ எம்பியாக இருக்கவங்களாம் வெளிநாட்டுக்கு போகிறீங்கல்ல, அங்கே உள்ளவங்கெல்லாம் அந்த குழந்தைங்கள்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? 1 ரூபா 2 ரூபா தான். இங்கே 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் கிடைக்குமா? 5 ரூபாய்க்கு லேசு குர்குரே வாங்கினா கூட அதில் காற்று அடைச்சி வச்சுருக்குறான். ஏன் உங்களுக்கெல்லாம் தெரியலையா? எத்தனை வருஷமாக அரசியலுக்குள்ளே இருக்கிறீங்க? எத்தனை வருஷமாக அரசியல் பண்ணுறீங்க? அரசியல் தெரியாதா? நீங்களும் ஜேசுக்கிட்டு ஜால்ரா அடிப்பீங்க. நீங்கள் வாழ்க சொன்னால் வாழ்க, ஒழிக சொன்னால் ஒழிக.